Hello friends, puri, chapati, idiyappam இதுக்கெல்லாம் அட்டகாசமான ஒரு சைட் டிஷ் தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இது சாதத்தில் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சுலபமாகவும் எளிய முறையிலையும் செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். Mushroom potato gravy, அதாவது காளான் உருளைக்கிழங்கு கிரேவி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க friends, welcome to SAI'S Veg Special. இதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு குக்கரில் கட் பண்ணி வேக வச்சிடலாம். அது மாதிரி மஷ்ரூமையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம், தக்காளி ஒரு 3 தக்காளி இதெல்லாம் பொடுசாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டையும் நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் வச்சுருக்கிறேன் நான். இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 4 லவங்கம் சேர்த்துக்கலாம், 2 பட்டை சேர்த்துக்கலாம், 1 டீஸ்பூன் ஜீரம் சேர்த்துக்கோங்க. அது பொரியட்டும். பொரிச்சதுக்கப்புறமா இதோட இடித்து வச்சுருக்கிற இஞ்சியும் வெள்ளைப்பூண்டியும் சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதோட சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை இதோட சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் இதோட சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மஷ்ரூம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அதுலேருந்து தண்ணி விடும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துருக்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்குறேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறேன். மஷ்ரூம் நல்லா வேகணும், அதனால் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சுருங்க. இப்போ இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணி நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு கையாலே நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க எல்லாத்தையும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம மஷ்ரூம் கிரேவியில் இதை ஆட் பண்ண போகிறோம். இந்த பக்கம் பேன் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மஷ்ரூம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, மஷ்ரூம்லாம் நல்லா வெந்து கிரேவி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க இதில் சேர்த்துருக்குறோம். இப்போ உங்களுக்கு கிரேவி என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு உரப்பு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் போல் சிம்மில் வச்சுருங்க. நல்லா வேகட்டும். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், mushroom potato gravy தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.